ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் கொடைக்கானல்லேருந்து வரோம்.
சரி.
KODAI VLOGS சேனல்லேருந்து வரோம்.
சரி கண்ணு.
இந்த தேனி மாவட்டத்துக்கு வீரபாண்டி திருவிழாக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம்.
வீரபாண்டி திருவிழாக்கு வந்திருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது எப்படின்னா, இந்த ஊர் திருவிழாவே நாங்கள் எதிர்பார்க்கல.
ஆ ஆ
அது கொடைக்கானலில் எவ்வளோ திருவிழா நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம் ம்
இந்த வீரபாண்டி திருவிழா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டு.
நீங்கள் இந்த எத்தனை வருஷமாக இங்கே தேனியில் இருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரே வார்த்தை
ஐயா உங்கள் பேருங்க? உங்கள் பேரை சொல்லாமல் நான் நேட்டிவ் உறங்காப்புளி.
உறங்காப்புளி.
ஐயா என் பேர் உறங்கும்புலி.
ம் சரி. அது மாதிரி நான் சொல்கிறேன். இந்த வீரவண்டி திருவிழா வந்து நான் பிறக்காத காலத்துலேருந்து இங்கே வந்தது இந்த ஊர்.
ஐயா நீ ஊர்?
நான் இப்போ எனக்கு வயசு, எனக்கு முன்னாடி முன்னோர்கள் இதை வந்து வழி நடத்தினாங்க.
ஐயா உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு வயசு 65.
65. உங்கள் முன்னோர்கள் ஃபுல்லாக தேனியில் தான் இருந்தாங்களா?
ஆமாம், இங்கே தேனி இல்லை வீரவண்டினா இன்னைக்கு வந்து பூரா காரில் வந்து அன்றைக்கெல்லாம் நடந்தே வரணும்.
ஆ
இந்த இதே தேனிக்கு தேனிக்கு நடந்தே வரணும்.
ம் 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 நடந்து தான் கால் வலிக்கும்ல?
ஐயோ, கால் வலிக்கணும் தான் நடந்து வந்தாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை இல்லை. இன்னைக்கு வீரவண்டி வேறு. ஆனால் இருந்தாலும் தேனி மாவட்டத்தில் இது ஃபேமஸ். தேனி மாவட்டத்தில்
ஃபேமஸ். ஐயா சொல்லுங்க.
அதே நான் தான் சொல்லிட்டேன்ல, தேனி மாவட்டத்தில் லோக்கல் ஃபேமஸ் வந்து கௌரி மாரியம்மன் கோயில் தான் ஃபேமஸ்.
கௌமாரியம்மன் கோயிலா கௌரி மாரியம்மன் கோயிலா?
ஆமாம், கௌரி மாரியம்மன் தான். ஏய் சும்மா உட்காந்து ஊரா மாட உட்காந்து பேசிக்கிட்டா உட்காந்து. ஏய் நான் தான் சொல்லிட்டேன்ல கௌரி மாரியம்மனா,
இல்லை கௌமாரியம்மன் போர்டு பார்த்தனே, நீங்கள் கௌரி மாரியம்மன் சொல்றீங்களா?
அதைத்தான் சொல்கிறேன். ஏய் இதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் ஏன்?
இப்போ கோவப்பட்டு நாங்கள் பயந்துடணுமா?
அப்போ நான் பயந்துடணுமா? உட்காந்து எங்கே வா.
நீங்கள் தேனி மாவட்டம், நான் மதுரை மாவட்டம்.
ஏய் நீ ஆமாம் மாற மாட்டான். ஏ ரெண்டு ஒன்று தாண்டா ஒரு வாரத்தில்.
ஐயா நான் திண்டுக்கல் மாவட்டம், மறந்துட்டேன்.
ஆ உட்காந்து மாற மாட்டோம் கொடுத்தா. சரி சொல்லு, சொல்கிறா விஷயத்தை சொல்லு.
இப்போ கொடைக்கானலில் ஃபேமஸ் என்ன தெரியுமா?
ஆ சொல்லு.
கொடை கிடையாது.
என்னது?
கொடை கிடையாது.
குறை கிடையாது.
ஆனால் மழை பெய்யும், ஆனால் கொடை கிடையாது.
ஆ மழை பெய்யும். ம்
கொடைக்கானல் ஃபேமஸே ஒரு லேக்கு தான்.
லேக்கு.
அந்த லேக்கை பார்க்கறதுக்கு தான் பல மாநிலங்கள் மாவட்டங்கள் எல்லாத்துலேருந்து வராங்க.
ஆ நான் சொல்கிறேன் ஒரு பார்த்துட்டு நான் கொடைக்கானல் போகாதா, மைசூர் போய் கொடைக்கானல் போயிருக்கேன்.
ஆனால் நீங்கள் வந்திருக்கீங்களா கொடைக்கானல் முதல்ல?
ஏன்னா என்ன இருந்தாலும் தேனி மாவட்டம் மிஞ்ச முடியாதா?
சரி, கொடைக்கானல் எத்தனை டைம் வந்திருக்கீங்க?
என்ன பேசிக்கிட்டா என்னது? நான் ரெண்டு வட்டம் போயிருக்கேன்.
ரெண்டு வட்டம்.
ஏழை கொடைக்கானல் போய் நான் சொல்கிறேன் கேளு. கொடைக்கானல் போய் குதிரை சவாரி செஞ்சுருக்கேன். அந்த இது இது இதை போட்டு படகு அதெல்லாம் ஷூட்டிங் எடுத்தாச்சா. ஆ
இப்போ கோமுக்கு முன்ன போனீங்களா கோமுக்கு பின்ன போனீங்களா?
இன்னும் கோமுக்கு முன்னுக்கு ஏழை இவன் ஊரா மாட பேசிக்கிட்டாடே, இவன் வம்புழுக்க வந்துட்டோடா.
ஐயா கோமுன்னு என்ன தெரியுமா?
என்ன கோமுனா?
கோமுன கோமாதான் கிடையாது, கொரோனாவுக்கு முன்.
ஏய் இவன் வசமெல்லாம் பேசிக்கிட்டாடா. ஏய்
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
வேணாம்டா.
ஐயா, அந்த கொடைக்கானலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? இது வந்து எங்கே வர இங்கே பொழுது போகாமல் கொஞ்சம் நான் சொல்கிறது கேட்டுக்க, ஜாலியாக போகிறதுக்காண்டியே கொடைக்கானல். இங்கே ரெஸ்ட்டுக்காண்டி போகிறதே கொடைக்கானல். வேறு ஒன்றும் அங்கே ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ஒன்று என்ன இருக்கா?
என்ன இப்போதான் குதிரை இருக்கு நீங்கள்.
ஏய், நம்ம மனசு இருந்தால் இங்கேயே கொடைக்கானல், நம்ம ஊர்லேயே கொடைக்கானல்.
ஆனால் வேர்க்குது இங்கே.
வேர்க்குது. போய் வேணும்ட்டே உட்காரு, அங்கே போய் உட்காந்து இப்படியே காட்டிட்டு இருக்க வேண்டியதான்.
ஐயா, இங்கே வேர்க்குது, அங்கே வேர்க்கல.
ஏய், சும்மா பேசிருக்காதா? என்ன வேர்க்குது? வேர்க்கல.
அப்போ அங்கே குதிரை இருக்கு, இங்கே குதிரை இல்லையா?
ஆ, இங்கே நான் குதிரை கொண்டு கொட்டா தேனி மருத்துவம்.
ஆனால் இது கழுத முதல்ல இருக்கு.
ஆமாம், கழுது மாதிரி.
ஆமாம்.
ஏய், என்ன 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 அப்படியே பார்த்து கேட்க என்ன என்ன விஷயம்? ஏடா பார்த்து கேட்க, நீ எந்த ஊர்ல? நீ முதல்ல எந்த ஊர் சொல்லு.
நான் என்ன துபாய் மெயின்டேடு துபாய் குறுக்கு சந்து அப்படின்னு சொல்லிருக்கேன் வடிவேலா?
ஆ ஆ,
நான் கொடைக்கானல் வரேன். என் பேர் கோடை ரஜினி.
ஏலே, கோடை ரஜினி இருக்கட்டும்டா, கோடை ரஜினி, அந்த ரஜினி நான் பேசுகிறேன். ஏண்டா தேனி மாவட்டத்துக்கு நீ என்ன நினச்சிட்டு இருக்க? தேனியை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க சொல்கிற?
நான் ஒன்றுமே நினைக்கவே இல்லையே.
ஆ, அப்புறம் என்ன நினச்சிக்கலாம்? தேனி கழிக்க முடியாதா? இங்கே கொஞ்சம் யாரையும் பார்ப்பான். இங்கே வர அது மட்டும் இல்லை, தேனியில் அங்கே லோயக்கு வந்து தண்ணி வந்து கொடுத்து உலகமே கழி தண்ணி வச்சுக்கிட்டான். இங்கேருந்து நாங்கள் குடிச்ச மிச்சம் போய்க்கிட்டோம்.
அப்போ அமெரிக்காவும் தனி போகுதா இங்கேருந்து?
ஆ, அங்கேயும் போனால் தோண்டம்.
அமெரிக்கா எங்கே இருக்குன்னு தெரியுமா?
அமெரிக்கா, ஆமாம், அங்கே குடிச்சு வந்து இப்படி ஏலே அமெரிக்கா தெரியுங்களா?
காட்டோட பக்கத்தில் தான் அமெரிக்கா.
ஆ, ஆத்தாடியாலே எம்மன் தட்டி வேலை வேணாம்டா, எங்கிட்ட உங்களுக்கு வந்துருக்கோம்.
நான் உங்களுக்கு வந்திருக்கேன்.
ஆமாம், அப்புறம் நான் காற்று விட்டு இருக்கீங்களா? ஏண்டா
என்ன பொருள் எடுக்க பாரு,
எப்பா நான் உரங்க சொல்லிட்டேன் கேட்டுக்கோ. அந்த kodai vlogsக்கு இங்கே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. உரம் அப்படின்னு சொல்கிறோம்ல. என்ன போய் பாரு.
நன்றிங்க.